வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான லட்டு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். அவலும் நிலக்கடலை மட்டும் இருந்தால் போதுங்க, குயிக்காக ரொம்ப ஈஸியாக இந்த லட்டு ரெசிபி செஞ்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் தடிமனான அவல், உப்புமாலாம் செய்வோம் பார்த்தீங்களா, அந்த அவல் எடுத்திருக்கேன். இந்த அவல் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை ஆகி இந்த அவல்லாம் லைட்டாக சின்னதாகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அவலை வந்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். அவலை வந்து அளந்தோம் பார்த்தீங்களா, அதே கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு நிலக்கடலை எடுத்திருக்கேன். இதையும் அதே பேனில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கிறேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா தோலெல்லாம் நீக்கி எடுத்துக்கணும். நீக்கி எடுத்துட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ அவலை பொடி பண்ணி நம்ம இந்த தட்டில் போட்டிருக்கோம். இப்போ வந்து நிலக்கடலையை முடிஞ்ச அளவுக்கு நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதையும் இதில் சேர்த்துக்கிறோம். அதே பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா செவக்க வறுபட்டுருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பல் தேங்காவை வந்து ஒரு ரெண்டு மூணு ஏலக்காவோட சேர்த்தி துருவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம ஃப்ரை பண்ண அதே பேனில் வந்து இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம துருவி எடுத்துகிட்டு வந்த அந்த தேங்காவை வந்து இதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். சிம்மில் வச்சே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ அதே பாத்திரத்தில் வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். கா கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த வெல்லம் உருகி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இந்த வெல்லம் வந்து நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ சிம்மில் வச்சுக்குவோம். இப்போ வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த எல்லா பவுட்ரையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த தேங்காய் துருவலையும் ஆட் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டி பதம் வந்துடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி இதில் ஆட் பண்ணிக்குவோம். இது கூட சேர்த்து இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம் எல்லாத்தையும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ இது நல்லா ஆறி வரட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இது உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்குவோம். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் உருட்டி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு ரொம்பவே ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சின்ன குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரத்துக்குள்ளாட்டி ஈஸியாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், அதே போல் சத்தானதும் கூட. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.